Tamil kalam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஷால் பொலிவர். நம்மளுடைய அண்டை நாடுகளில் நடைபெறக்கூடிய சில மாற்றங்கள் அப்படின்றது ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய நாட்டிற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் வந்து ஏற்படும்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா உக்ரைன் ரஷ்யா போர், எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு போர் அப்படின்றது இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றதும் அதே மாதிரி பாதிப்பும் வந்து ஏற்படும். அதே போல சில நாடுகளில் நடக்கக்கூடிய சில மாற்றங்கள் அப்படின்றது ஏதோ ஒரு வகையில் நமக்கு பாதிப்பு இருந்தாலுமே சில பாடங்களை வந்து அந்த மாற்றம் வந்து நமக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்தியாவினுடைய அண்டை நாடான பாகிஸ்தானில் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றம் அப்படின்றது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு பொருளாதார மாற்றம் அப்படின்றது நிச்சயமா இந்தியா மக்களுக்கும் சரி இந்திய அரசுக்கும் சரி ஒரு பாடமாகவும் இருக்கும். எதிர்காலத்துல நமக்கும் இது போன்ற ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இன்னைக்கு பாகிஸ்தான்ல நடந்த ஒரு மாற்றம் அப்படின்றது ஏற்கனவே நம்ம நாட்டிலையுமே சில சில துறைகள்ல வந்து அந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பாகிஸ்தான்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். பாகிஸ்தான்ல கடந்த 6 ஆண்டுகளா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பொருளாதார சுணக்கம், பொருளாதார நெருக்கடி அப்படின்றது அதிக அளவுக்கு அங்க நீடிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த நாட்டுல வந்து வருவாய் அப்படின்றதே வெகுவா வந்து குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாடுக்கு அதிக அளவுக்கான அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படின்றது இருக்கணும். குறிப்பா சொல்ல போனோம்னா உலகம் பூராவுமே இந்த வர்த்தகம் செய்யறது அப்படின்றது வந்து அதிக அளவில் அமெரிக்க டாலர்கள் தான் வந்து பயன்படுத்துறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்தியா கிட்ட வந்து கிட்டத்தட்ட 640 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து ஏற்கனவே கையிருப்புன்றது இருக்கு. இந்த அமெரிக்கன் டாலர் அப்படின்றது வந்து எப்படி வருது அப்படின்னா பெரும்பாலும் வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், இந்திய ஊழியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து டாலரா பணம் அனுப்புவாங்க. இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களோ அந்த நாட்டுக்கு டாலர் அனுப்புவாங்க. அந்த டாலர் கையிருப்பை வந்து அந்த நாடு கையில வச்சுக்கும். அந்த நாட்டு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் கரன்சியா வந்து அதை மாத்தி கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து pakistan கிட்ட அந்த ஃபாரின் ரிசர்வ் கரன்சி, அதாவது யூஎஸ் டாலர் அப்படின்றது மிகவும் குறைச்சலாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம pakistan நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 6 ஆண்டுகள்ல வந்து பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அப்படின்றது வந்து இந்தியாவை விடவும் ரொம்ப கம்மியா இருந்தது. இத்தனைக்கும் சொல்ல போனோம்னா ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியாவில் வந்து ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னா இந்தியாவில் வந்து 100 ரூபாய் வந்து பெட்ரோல் விற்கிறாங்க, அதாவது 100 ரூபாயிலேருந்து 110 ரூபாய், சில மாநிலங்கள்ல 120 ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாகிஸ்தான்ல பாருங்க வெறும் 80 ரூபாய்க்கு தான் வந்து பெட்ரோல், அதாவது இந்திய மதிப்போட கம்பேர் பண்ணும்போது 80 ரூபாய் தான் பெட்ரோல் விற்கிறாங்க. இத்தனைக்கும் பாகிஸ்தான்ல அவ்வளோ பெரிய நெருக்கடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போலதான் இலங்கையிலுமே வந்து மிகப்பெரிய நெருக்கடி இருக்கும் பொழுதும் அங்கேயும் வந்து பெட்ரோல் வந்து 70 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய pakistan வந்து மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில போய் சிக்கி தவிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொரு நாடுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பொருளாதார நெருக்கடிக்கு வந்து அண்டை நாடுகள், அவங்களுடைய நட்பு நாடுகள் கிட்ட வந்து சில கடன் உதவிகளை கேட்பாங்க.
அதே மாதிரி வந்து அந்த நாடும் உதவி செய்யும், ஆனா அதற்கு பலனாக வேற ஒரு விஷயத்தை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சைனா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியாக கடந்த 7 வருடங்களாக வந்து நிறைய கடன் உதவிகளை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. ஸோ ஒரு சுச்சுவேஷனுக்கு மேல பாத்தீங்கன்னா சைனாவும் வந்து அந்த உதவியை வந்து நிறுத்திருச்சுன்னு சொல்லலாம். இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, கிட்டத்தட்ட இறுதி கட்டத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானினுடைய நிதி அமைச்சர் அவுரங்கசீப் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து pakistan என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சர்வதேச நிதி ஆணையம், இந்த ஆணையத்துக்கிட்ட வந்து 7 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து கடன் உதவியா கேட்டிருக்காங்க. இந்த கடன் உதவிக்கு வந்து IMFம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 7 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து எக்ஸ்டெண்டட் ஃபண்டா வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா கடனாகவும் அது இல்லாம இந்த கடனுக்கான வட்டியுமே வந்து pakistan அரசு திருப்பி செலுத்தி தான் ஆகணும். ஆனா இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு கடன் அப்படின்னு நம்ம ஒண்ணு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனி மனிதரே ஒரு கடன் அப்படின்னு ஒண்ணு வாங்குறாருன்னா அதற்கு வட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து திருப்பி கொடுக்கப்படும். அதை தாண்டி வேற எந்த விஷயமுமே, குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த ஒரு பழக்க வழக்கங்களையும் நம்ம மாத்திக்க மாட்டோம். ஆனா IMF போன்ற அமைப்புகளும் சரி, வேர்ல்டு பேங்க் போன்ற அமைப்புகளும் சரி, அவங்க கடன் கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க நாட்டினுடைய இறையாண்மை, அதாவது சொல்ல போனா அவங்க நாட்டுல என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்ற சில நிபந்தனைகளோட சில கண்டிஷன்ஸை போட்டு தான் இந்த எக்ஸ்டெண்டட் ஃபண்டா இருக்கட்டும் இல்ல கடன் உதவியா இருக்கட்டும் இவங்க வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல pakistan இந்த 7 பில்லியன் டாலரை வந்து சாங்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க நாட்டுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா பாகிஸ்தானினுடைய ஒன்றிய அரசு, அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசு இருக்கு இல்லையா, அந்த மத்திய அரசோடைய கிட்டத்தட்ட 1,50,000 அரசு ஊழியர்களை ஒரே அடியா வந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 6 அமைச்சகத்தை வந்து மூடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய அமைச்சகத்தையே வந்து 2 அமைச்சகம் இருக்குன்னா அந்த 2 அமைச்சகத்தை ஒன்னா இணைக்கக்கூடிய வேலைகளும் அவங்க பாக்குறாங்க. குறிப்பா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா உயர்கல்வித்துறைன்னு ஒண்ணு தனியா இருக்கு, அதாவது ஹையர் எஜுகேஷன் ஒண்ணு தனியா இருக்கு, பள்ளி கல்வித்துறைன்றது நம்ம நாட்டுல வந்து ரெண்டும் தனித்தனியா இருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து கல்வித்துறை அப்படின்னு ஒண்ணு பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் pakistan வந்து செஞ்சிருக்காங்க. இதை தாண்டி ஒவ்வொரு மக்களுக்கும், அதாவது ஏழை எளிய மக்களுக்குமே வந்து மானியங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து அதிக அளவுக்கு கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கியோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அப்படின்ற திட்டம் மாதிரி பாகிஸ்தான்லயும் அந்த ஒரு திட்டம் இருக்கு. இந்த மாதிரியான மானியங்களை குறைக்கணும்னு சொல்லியும் அந்த IMFல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மைய அரசினுடைய சில நிதி பொறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அது மாநிலங்களுக்கு நீங்க பகிர்ந்தளிக்கணும், அதாவது டீசென்ட்ரலைஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது மாநிலங்களுக்கு இவங்க அதிகாரம் கொடுக்குறாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். இதை நம்ம எதோட கம்பேர் பண்ணணும்னா, இந்தியாவுல ரயில்வே துறை அப்படின்றது வந்து ஒன்றிய அரசுடைய சப்ஜெக்டுக்குள்ளதான் இருக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனா மெட்ரோ ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு 50% ஒன்றிய அரசு 50% தரணும் அப்படின்ற ஒரு புது ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா அந்த IMF உடைய ஒரு விஷயம் தான். இப்போ ஒன்றிய அரசு நினைத்தால் அவங்களுக்கு கடன் அப்படின்றது எங்க வேணாலும் கிடைக்கும், அவங்க எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், அதுக்கான நிபந்தனைகள் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு இல்லை. ஆனா ஒரு மாநிலத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அப்படி கிடையாது. ஒன்றிய அரசு சில நிபந்தனைகளோட தான் ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே கடன் கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது pakistan ல சில நிதி பொறுப்புகளை வந்து மாநிலங்களுக்கு அவங்க விட்டு கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி இந்த கடனின் மூலமாக pakistan உக்கு இன்னொரு ஒரு நோக்கமும் இருக்கு. என்னன்னா, ஏற்கனவே pakistan ஐ வந்து பிளாக் லிஸ்ட்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா போன்ற பல நாடுகள் வந்து ஐநா மன்றத்துல அழுத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. அதுல இருந்து அவங்க கொஞ்சம் தப்பிச்சுட்டு இப்போ அடுத்த லெவலுக்கு என்ன போறாங்கன்னா, G20ல வந்து pakistan உம் சேரணும். ஏன்னா அப்படி pakistan சேர்ந்தாதான் சில அந்நிய முதலீடுகள் அதிக அளவுக்கு வரும், இதனால வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் சொல்லி pakistan வந்து நம்புறாங்க. pakistan உடைய நிதியமைச்சர் அவுரங்கசீப் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த திட்டம், அதாவது IMF ஓட நாங்க சந்திச்சோம் இல்லைங்களா, சில செயல் திட்டங்களை நாங்க கொடுத்திருக்கோம், இதுதான் இறுதியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. குறிப்பா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடந்த ஆண்டு வந்து அந்த புதிதாக வரி கட்டுவோர் எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 7,50,000 இருந்ததாகவும், இந்த வருடங்கள் கூடுதலாக 3 லட்சம் பேர் வந்து ஆட் ஆயிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் pakistan ல வந்து ஒரு 16 லட்சம் பேர் வந்து வரியை கட்டக்கூடிய நபர்களா இருந்தாங்க. ஆனா இப்பொழுது கிட்டத்தட்ட அது 32 லட்சமா மாறி இருக்கு. எங்களோட இலக்குன்றது கிட்டத்தட்ட 1 கோடியை வந்து நாங்க எட்ட போறோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. குறிப்பா IMF ஓட கண்டிஷன்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க GDP விகித வரின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க அதிக அளவுக்கு உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல pakistan இன்னொரு முடிவு என்ன எடுத்திருக்காங்கன்னா, அதாவது IMF உடைய கண்டிஷன் வந்து யார் யாரெல்லாம் வரி கட்டலையோ அவங்க சொத்தும் வாங்க முடியாது, வாகனங்களும் வாங்க முடியாது அப்படின்றதையும் குறிப்பா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் pakistan ல வந்து விவசாயத்துக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் வந்து வரின்றது போடப்படலை. சரி, ரியல் எஸ்டேட்டுன்னு போட்டா கூட பிரச்சனை இல்லை, அது வந்து பெரிய பெரிய செல்வந்தர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா விவசாயத்துக்கு முதல் முறையாக pakistan வந்து வரி போடுறாங்க. இதுல குறிப்பா சொல்ல போனோம்னா, இந்தியாவுல இப்போ வரைக்குமே விவசாயத்துக்கு எந்த வரியுமே கிடையாது. இப்போ நிறைய மழை காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெங்காயத்தோட விலையும் தக்காளியோட விலையும் உயருது இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது நிறைய விவசாயிகள் இதன் மூலமாக சில பேர் 1 கோடி, 2 கோடி, சில பேர் 50 கோடி வரைக்குமே சம்பாதிச்சிருப்பாங்க. அவ்வளவு சம்பாதிச்சாலுமே இந்தியாவுல வரின்ற ஒரு விஷயம் இல்லாத பொழுது pakistan ல தற்பொழுது வந்து விவசாயத்துக்குமே வரி வந்து போடுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இந்தியாவுமே இதே போன்ற பல நாடுகளுக்கு வந்து கடன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம IMF போன்ற அமைப்புகள் கிட்டேயோ அல்லது உலக வங்கி கிட்டேயுமே வந்து கடன்களை தொடர்ச்சியாக வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுக்குமே சில கண்டிஷன்ஸ்ன்றது தரப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா இப்போ சென்னை கார்பரேஷன் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு இல்லையா, அதுல வந்து வீட்டு வரியும் சரி அல்லது வந்து துப்புரவு செய்யறாங்க இல்லையா அந்த வரியுமே சரி, இதை வந்து வருடா வருடம் 7% அதுவாகவே உயரக்கூடிய நிலைமைக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறோம் அப்படின்னு சொல்லி சென்னை கார்பரேஷனுடைய மேயர் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது ஏன் நீங்க பண்றீங்கன்னு சொல்லி எதிர்கட்சியா இருக்கிறவங்க பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய திட்டம் கிடையாதுங்க, ஒன்றிய அரசு எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஒன்றிய அரசு ஏன் அழுத்தம் கொடுக்குதுன்னு சொல்லி அதற்கு பின்னாடி நம்ம பார்க்கும் பொழுது IMF இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியுமே கடன் கொடுக்கும் பொழுது இந்தியாவுக்கு சில நிபந்தனைகள் கொடுக்குறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா IMF வந்து இந்தியாவில கூடிய ரேஷன் பொருட்களையே வந்து க்ளோஸ் பண்ணணுன்ற மாதிரியான கண்டிஷன்ஸும் சொல்லியிருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில அது ஒரு மிகப்பெரிய போராட்டமா நடைபெறும்ன்றதுனால இன்னைக்கு வரைக்குமே பெரிய அளவுக்கு வந்து மாநில அரசுகளோ அல்லது மைய அரசுகளோ இது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு என்ன நடக்குதோ, நான் ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தீங்களா, பக்கத்து நாட்டுல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு பாடமா இருக்கும்னு. அந்த மாதிரி ஏற்கனவே இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு என்ன பண்றாங்களோ நிறைய திட்டங்கள் இதே மாதிரி வந்து IMF சொல் பேச்சை கேட்டு இந்திய அரசு பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நாளைக்கு நமக்கும் நடக்கும் அப்படின்றது தான் இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஸோ இதே போன்ற தொடர்ந்து பல காணொலிகளை வந்து உங்களுக்கு வேணும்னா Tamil kalam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.